சமூக மக்களுக்கு உதவும் பேரவையின் நிறுவன தலைவர் புஷ்பானந்தம் கோவை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு ஒன்றை கொடுத்தார். அந்த புகார் மனுவில் கோவை தடாகம் ரோட்டில் உள்ள வெங்கடாபுரம், வேலாண்டிபாளையம், கோவில்மேடு, சிவாஜி காலனி, இடையர்பாளையம் போன்ற பகுதிகளில் உள்ள பேக்கரி கடை, சிப்ஸ் கடை, அதிரச கடை, மளிகை கடை மற்றும் பெட்டி கடைகளில் தின்பண்ட பாக்கெட்டுகள் கடைகளில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த பாக்கெட்டுகளில் விற்பனை தேதி, காலாவதியான தேதி, தயாரித்த தேதி, எடை அளவு போன்ற எந்த விவரமும் இல்லை என்று கூறப்பட்டிருந்தது. செய்தியாளர்களிடம் கூறும்போது,
we Pushpanandam, அனைத்து சமூக மக்களுக்கு உதவும் பேரவை நிறுவன தலைவராக இருந்து வருகிறேன். எனது அலுவலகம் கோவை தடாகம் ரோடு சிவாஜி காலனி செயல்பட்டு வருகிறது. கோவை தடாகம் ரோட்டில் வெங்கடாபுரம், வேலாண்டிபாளையம், கோவில்மேடு, சிவாஜி காலனி, இடையர்பாளையம் போன்ற பகுதியில் உள்ளன. இங்கு பெரும்பாலான பேக்கரி கடை, அதிரச கடை மற்றும் பெட்டி கடைகளில்.